ஹாய்ங்க, இன்றைக்கி நியூ பிளாக்ஸ் பார்க்கலாங்களா? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு யாருக்காவது தெரிஞ்சிருந்தால் கெஸ் பண்ணுங்கள். வேறு எங்கேயும் இல்லை, அரூர் பக்கம் இருக்க மொரப்பூருக்கு தாங்க நம்ம போயிட்டுருக்கோம். பார்த்திங்கன்னா போக போகவே அங்கே அந்த சுற்றி உள்ள சரௌண்டிங்ஸ்லாம் பார்க்கவே நேச்சராக எவ்வளோ அழகாக இருந்ததுங்க. தென்னை மரம் தோப்பாக எல்லாம் சுற்றி சுற்றி பார்க்க அழகாக இருந்தது. சரி, அப்படியே நம்ம வீட்டில் உள்ளவங்க நம்ம முன்னாடி போக அவங்களும் பின்னாடி வந்துகிட்டே இருந்தாங்க. கோயிலுக்கு ரீச் ஆக பார்த்திங்கன்னா ஸ்ட்ரெயிட் வேயில் ஷார்ட் க ஸ்ட்ரெயிட் வேயில் சுற்றி போகிற மாதிரி தான் இருக்கும். ஃபைனலாக பார்த்திங்கன்னா சுற்றி நம்ம போனதுனால ரீச் ஆனால் கொஞ்சம் லேட்டாகவே ஆனது. கோயில்கிட்ட நம்ம வந்துட்டோம். பார்த்திங்கன்னா இப்படி தான் கோயில் இருக்குது. ஃபஸ்ட் டைம் நானுமே பார்த்தது இப்படி தான் இருக்குமா அப்படின்னு நினச்சேன். இப்படி தான் கோயில் பார்த்திங்கன்னா இருக்குது. பார்க்கிங் பண்ணிவிட்டு நேராக சாமிக்கிட்ட முனியப்பங்கிட்ட தாங்க வந்தோம். வந்து சாமி கும்பிட்டு பார்க்கவே செம்ம பயங்கரமாக அப்படியே த்ரில்லாக இருந்தது. அவர் ஃபேஸை பார்க்கவே பயங்கரமாக இருந்தது. அவரை கும்பிட்டு சரி நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா பொங்கல் வைக்கணும். பொங்கல் வைக்கிறதுக்காக போயிட்டு கார்லேருந்து எல்லாமே நாங்கள் எடுத்துகிட்டு வந்துட்டு சரி அதுக்கு பொங்கல் வைக்க தனியாக பிளேஸ் பார்த்திங்கன்னா பக்கத்தில் இருக்குது. அதை வைக்கிறதுக்காக எல்லாம் அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருந்தோம். அந்த பிட்வீன் கேப்பில் பார்த்தீங்கன்னாக்கா டென் நிமிட்ஸ்க்கு ஒன்ஸ் பார்த்திங்கன்னா அங்கே ட்ரெயின் வந்துகிட்டே இருக்குது. நாங்கள் பார்க்கவே செமையாக இருந்தது. நல்லா எல்லோரும் என்ஜாய் பண்ணோம். இந்த சின்ன பிள்ளைங்க மாதிரி ட்ரெயின் போகுது பாருங்கள், ட்ரெயின் போகுது பாருங்கள் அப்படின்னு சொல்லி என்ஜாய் பண்ணோம். ஃபைனலாக ஒரு பிளேஸ் பார்த்து வச்சாச்சு. அரிசியை போட்டு பொங்க விட்டாச்சு. பார்த்திங்கன்னா பாசிப்பருப்பும் அரிசியும் ஓரளவு பொங் பொங்கி வந்துடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா வெல்லத்தை போட்டு மிக்ஸ் பண்ணி நம்ம சா முனியப்ப சாமிக்கு படையலை போட்டு அடுத்து கும்பிடிக்கே வேண்டினோம். வேண்டினதுக்கு அப்புறமா நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டினியூ பண்ணுறோம்.